அப்படி சொடக்கு போட்டு சொல்ற மாதிரி சண்முகத்துக்கு உண்மையாலுமே மிகப்பெரிய சலாமு. நீ முத்துசாமி மட்டும் இல்லை, உன்னைய முத்துசாமி பெற்றிருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டோட மீனவர்களுக்கு நீ கெத்து சாமி, நீ கெத்து சாமி. ஏன்னா ஒரு டைரக்ஷனால தான் ஒரு சமுதாயத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்த முடியும். அதாவது ஹார்பரில் நம்ம அதாவது ராயபுரத்தில் உள்ள மீனவர்கள் பட்ட பாட்டை அவ்வளவு அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப லேட்டாக வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் கதையை நக கதைக்களம் வந்து நகருது. அதாவது டீசலை வந்து ரெண்டு கோடி லிட்டர் குருடாயில வந்து பதுக்கிடுறாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சி ஹரிஷ் கல்யாணம் வந்து மீனவர்களுக்கு சலாம் போடுற மாதிரி, ஏண்டா மீனை மட்டும் திங்க வருவீங்க, மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ்நாட்டில் மக்கள் குரல் கொடுக்க மாட்டீங்களா? கண்டிப்பா நான் இதை ரொம்ப எதிர்பார்த்தேன். கட்டையை வச்சு மாபியாலாம் பார்த்துட்டோம். ஆனா டீசல்ல இருக்கிற ஒரு மாபியா அது யார யாரை அழிக்குதுன்னு காட்டியிருக்காங்க. அது கண்டிப்பா நீங்க மீனவ இடத்த வந்து பறிச்சீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? உங்ககிட்ட தான் கை வைப்போம். எங்க இழக்கப்படுகிறதோ அங்கதான் பெறப்படும். ஓகேவா? இது வந்து பைபிள்ல இருக்குது.
HarishKalyan ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோ பண்ணிருக்காரு, ஆக்ஷன் ஹீரோ பண்ணிருக்காரு, எப்படி பண்ணிருக்காரு படத்துல?
அவரு காரை பார்க் பண்ணிட்டு டீசல் போட்டு ஆர்எஸ் ஹண்ட்ரட் எடுத்து டீசலை வந்திருக்காருடா ஹரிஷ் கல்யாணம். இனிமே அதுக்கு என் செல்லக்குட்டிக்கு வந்து ஏறு முகம்தான். அடுத்த படத்துல நான் கூட இருக்கிறேன். ஓகேவா? வினித் எடுக்கிற படம் அடுத்த படம் ஒரு ரிலீஸ் ஆகுது. ஹரிஷ் கல்யாண படத்துல அக்கா கூட இருக்கிற இந்த சிவனா. ஓகேவா? படம் சூப்பரா இருக்கு. எந்த இரு எந்த லேகும் கிடையாது. அவன் அவன் மியூசிக் போட்டவன் சூப்பரா போட்டிருக்கான். பாடல் தத்துவ வரிகள் அப்படியே பின்னி படல் எடுத்திருக்கு. ஆக மொத்தமாக சொல்கிறேன், தூத்துக்குடி கடலோர பகுதியில் இருக்கிற என்னோட மீனவர் மக்களுக்கு சுகந்தி அக்காவின் சல்யூட்டு. சண்முகம் முத்துசாமியோட இந்த படம் கெத்து சாமின்னு சூப்பராக பண்ணியிருக்காங்க. Super super super. Okay.
Diesel அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. உண்மையிலேயே ஒரு சமூகத்துக்கு கருத்துள்ள படம் தான் இது. ஏன்னா இப்போ உள்ள வர படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ கருத்து சொல்கிறான் குருத்து சொல்கிறேன்னு போயிட்டுருக்கு. அப்படிலாம் இல்லை. இந்த படத்தின் இயக்குனர் சண்முகம் அவர்கள் இந்த சொசைட்டிக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எடுத்திருக்காங்க. மீனவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே கண் எதிர்க்க தத்ரூபமாக காமிச்சிருக்காங்க.
அதே மாதிரி இந்த படத்தின் கதாநாயகன் ஹரிஷ் கல்யாண் அவர்கள் ஒரு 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 கதாபாத்திரம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக அவர் சொல்லலாம். அப்படி பக்காவாக நடிச்சிருக்காரு. இப்போ உள்ள ஜென்ரேஷன் எல்லாருமே பலூன் அக்காவை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பலூன் அக்காவை பார்க்காம அதுல்யாவை பார்த்துட்டு இருங்க. வாட்டர் மெலனே நீங்கள் பார்த்துட்டு இருக்காம ஹரிஷ் கல்யாணம் பாருங்க. ஸோ இப்படி ஒரு சமூகத்திற்கு இன்னைக்கு வந்து அந்த கச்சா எண்ணெய் இல்லை என்றால் இன்னைக்கு நாட்டோட நிலைமை என்ன ஆகும்? சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கூட போயிடும், அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா, டீசல் படம் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். அப்புறம் நிறையா பேர் சொன்னாங்க, டீசல் அந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு எப்படி நீங்கள் டீசல் எடுத்துகிட்டு வந்து ஊற்றிக்கிட்டு கொளுத்திப்பீங்களா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டாங்க. அது யார் என் காதில் வந்து அவன் தம்பி தங்கதுரை, அந்த தம்பி வந்து என்கிட்ட வந்து கேட்டான், அண்ணா நீங்கள் வந்து காது டீசலை ஊற்றி கொளுத்திப்பீங்களாண்ணா அந்த படம் பார்க்கறதுக்கு, என்னையை பற்றி கொஞ்சம் ஸ்பெஷலாக சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அவன் தங்கதுரை சொன்னான். ஏண்டா ஊரில் இருக்கிற இப்போ நடிகர்களை எல்லாத்தையும் நீங்கள் டீசல் படத்தில் நடிக்க வச்சுட்டு நான் பெட்ரோல் ஊற்றிக்கிட்டு டீசல் ஊற்றிக்கிட்டு நான் கொளுத்திக்கினேன், இது என்ன எந்த விதத்தில் நியாயம்? இருந்தாலும் அவன் தங்கதுரை சொன்னது அது உண்மைதான். அது படத்தில் நடிகர் சங்கத்தில் நடித்தவங்க எல்லாருமே இந்த படத்தில் இருக்கிறாங்க. நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு நடிகர்கள் மட்டும் இல்லை, இந்தி நடிகர், தெலுங்கு நடிகர் எல்லாரையுமே இந்த படத்தின் இயக்குனர் சண்முகம் அவர்கள் நடிக்க வச்சு சூப்பராக வேலை வாங்கியிருக்காங்க. அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் நடிக்கலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் தான் இருந்தாலும் படத்தின் இயக்குனருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற ஓகே ஓகே.
தீபாவளி தீபாவளி
இந்த நேரத்தில் என் தம்பி தங்கதுரையை பற்றி கண்டிப்பாக நான் பெருமையாக, ஆமாம் ஜார்ஜ் ரெண்டு பேரையும் பற்றி நான் கண்டிப்பாக பெருமையாக சொல்லணும். ஃபஸ்ட்டு தங்கதுரையை சொல்லிடுறேன். நான் தேட்டருக்குள்ளே வந்தவொடனே அண்ணே அப்படின்னு காதை வந்து கடிச்சான். என்னடா பண்ண, என்னைய பற்றி நல்லா பெருமையாக பேசணுண்ணே அப்படின்னா. உண்மையிலேயே என் காதை கடிக்காமல் இருந்திருந்தாலும் நான் பெருமையாக தான் பேசியிருப்பேன். ஏன்னா கேளு, இந்த மொக்க காமெடிலாம் இப்போ விஜய் விஜய் டிவியில் நீங்கள் ஆளுங்க வச்சு கைத்தட்ட சொல்கிறீங்களா, அங்கே அந்த காமெடியை போடுங்க, சரிதா? இது படம். இந்த கூல் சுரேஷ் உண்மையை மட்டும்தான் பேசுவான். தம்பி தங்கதுரை அவர்கள் நல்லா சூப்பராக நடிச்சிருக்கான். அழுகுற சீனில் நல்லா அழுதுருக்கான். சிரிக்கிற சீனில் தேட்டரில் எல்லாருமே நல்லா சிரிக்கிறாங்க. சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஜார்ஜ் ஜார்ஜும் நல்லா சூப்பராக நடிச்சிருக்காப்புல. உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தில் ஒரு மீனவன் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தத்ரூபமாக இயக்குனர் சண்முகம் அவர்கள் காமிச்சிருக்காங்க. இந்த படத்தில் நடிகர்கள் எப்படி தான் ப்ரொடியூசர் தாங்கினாருன்னு தெரில. அவ்வளோ நடிகர்கள், தமிழ் நடிகர்கள் மட்டும் இல்லாமல் இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒரிசா அப்படின்னு கூல் சுரேஷை தவிர எல்லாரையும் இந்த படத்தில் நடித்து வச்சிருக்காரு சண்முகம் அவர்கள். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு ஒரு கதாபாத்திரமும் நல்லா பக்காவாக இருந்திருக்கு. இந்த படத்தை வந்து நீங்கள் அந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். ஏன் தேட்டரில் வந்து பாருங்கன்னா, நிறையா பேர் ஃபோனில் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? பலூன் அக்காவையே பார்த்துட்டு இருக்கிறீங்க. பலூன் அக்கா தட்டு. நீங்கள் பலூன் அக்காவே பார்த்துட்டு இருந்தாங்க. டீசல் படத்தில் நடித்த அந்த அதுல்யாவை வந்து யார் பார்க்குறது? ஆ, நீங்கள் வாட்டர்மெலன் ஸ்டாரையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்க ஹரிஷ் கல்யாணம் யார் வந்து பார்க்குறது? ஹரிஷ் கல்யாண் இந்த தம்பி க கச்சிதமாக ஒரு ஒரு மீனவ சமுதாயம் தம்பி தம்பி நன்றிடா தம்பி. இந்த HarishKalyan இந்த டீசல் படத்தில் நல்லா கச்சிதமாக அந்த கேரக்டருக்கு நன்றி நன்றிடா தம்பி, கச்சிதமாக நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்ச ஆக்ஷன்னா இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் ஹரிஷ் கல்யாண். ஏன்னா இதுக்கு முன்னாடி சாக்லேட் பாயாக தான் இருந்தாப்புல, இந்த படத்தில் நல்லா பக்காவாக நடிச்சிருக்காரு. இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். டீசல் படம் ஏன்னா இப்போதைக்கு சொல்கிறேன் நான், நம்ம இறக்குமதிக்கு வந்து மீனவர்கள் ரொம்ப முக்கியமாக இருக்காங்க. அப்படி இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே இறக்குமதி அது தடை செய்யப்பட்டால் எதுவுமே எந்த பொருளுமே செய்ய முடியாது. அப்படி வந்து எண்ணெய் நமக்கு வந்து எண்ணெய் மட்டும் இல்லை, இவரை மட்டும் இல்லை, இவரை மட்டும் இல்லை, எல்லாருக்குமே எண்ணெய் தேவைப்படுது, ஆயில் தேவைப்படுது. அந்த விஷயத்த இயக்குனர் அவர்கள் பக்காவாக சொல்லியிருக்காங்க. டீசல் படத்தை பாருங்கள். அதே மாதிரி தம்பி வந்து ஒரு கருத்து ஒன்று சொன்னார். உள்ளே வந்தவொடனே என்ன சொன்னார்னாக்கா, அண்ணா இந்த டீசல் படத்துக்கு நீங்கள் டீசல் கேன்லாம் தூக்கின்னு வந்து ஊற்றிக்கிட்டு கொளுத்திப்பீங்களாண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டார். இரு டேய் சத்தியம் பண்ணு கேட்கலன்னு இவன் சத்தியமாக கேட்டான். இரு ஊற்றிக்கிட்டு கொளுத்திப்பீங்களாண்ணே அப்படின்னு கேட்டான். இப்போ நான் சொல்கிறேன், இந்த படத்தின் இயக்குனர் சண்முகம் அவர்கள் டீசல் படத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்களை எல்லாம் இதில் நடிக்க வச்சிருப்பாரு. நான் டீசலை ஊற்றி கொளுத்திக்கணும். ஆ என்னங்கடா நியாயம் அது? எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகருக்குமே ஆளுக்கு ஒரு ஒரு லிட்டரு டீசலை கொடுத்து தேட்டர் வாசல்ல நின்று கொளுத்திக்க சொல்லுங்க. அப்போ தான் நீங்கள் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஏ கரெக்டா இல்லையா? நாங்கள் ஊற்றி கொளுத்திக்கினா நீங்கள் கர்மாதிக்கு வந்து டான்ஸ் ஆடுவீங்க, அப்படித்தானே? வெந்து தணிந்தது காடு, டீசலுக்கு வணக்கத்தை போடு. என்னவா சூப்பர் ஹிட்பா. நேற்று நேற்று ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடியாச்சுப்பா, பார்த்தீங்களா இல்லையா? எல்லாரும் வைத்தறிச்சல் படுற அளவுக்கு நேற்று அரசன் படத்தோட ப்ரொமோ வந்துச்சு. நான் மட்டும் இல்லை, உலகமே ஆடிச்சு. அமெரிக்கா, லண்டனு, அங்கே இங்கேன்னு எல்லாரும் பார்த்தாங்க. இன்னைக்கு காலையில் வேற ஃபோனில் வேற வந்துச்சு போல இல்லையா? நன்றி நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஓகே.
சார், டீசல் படத்தை பொறுத்த வரைக்கும் அஹ், உண்மையிலேயே எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆக்சுவலாக ஒரு பெரிய அரசியல் ஒன்று பேசியிருக்கு படத்தில். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம விதவிதமாக மீன் வாங்கி சமைச்சு சாப்பிட்றோம். அதெல்லாம் தெரிஞ்ச நமக்கு அந்த மீனவன் படுற கஷ்டம் தெரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக உணர்த்திருப்பாங்க. முதல்ல படம் ஆரம்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் போட்டி மாதிரி ஆரம்பிக்கும். ஆனால் அந்த தொழில் போட்டியை தாண்டி எவனோ ஒரு கார்ப்பரேட் முதலாளி நம்மளை அடிச்சு வச்சுட்டு வேடிக்கை பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. ஹரிஷ் கல்யாண் பற்றி சொல்லணும்னா அந்த கேரக்டராக வாழ்ந்திருக்காரு உண்மையிலேயே மனுஷன். வேற லெவல், சான்ஸே கிடையாது. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் சார். ஏன்னா நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கணும். இந்த அரசாங்கம் இயங்குது அப்படின்னாக்கா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அரசாங்கம் அந்த முதல்வர் அவங்களுக்கு கீழ இருக்க மினிஸ்டர் நினைச்சிட்டு இருக்கோம். அவங்கள இயக்கிறதே ஒரு கார்பரேட் முதலாளிங்கிறத காமிச்சிருக்காங்க. உள்ள எவ்வளோ ஒரு அழுத்தமாக எடுத்திருக்காங்க இந்த படத்தைன்றதை பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே பார்க்க வேண்டிய ஒரு படம். எனக்கு தெரிஞ்சு இந்த தீபாவளி வின்னர் அப்படின்னாக்கா டீசல் சொல்லலாம். ஏன்னா கமர்ஷியல் ஹிட்டு அதெல்லாம் தாண்டி ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு படம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப இது. இதை தாண்டி ஒரு சில லேக் இருக்க செய்யுது படத்தில். அதெல்லாம் ஒரு படம்னா அந்த ஃபிளாஸ் இருக்க தான் செய்யும். பட் ஒரு சமூகத்துக்கு என்ன தேவையான ஒரு கருத்து கொடுக்குறோம் இந்த படம் கொடுத்துருக்கு. ஒரு அந்த அந்த சமுதாயத்தோட மக்கள், மீனவ மக்கள் படக்கூடிய வழியை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக உன்னை சுற்றி ஒரு தப்பு நடக்குதுன்னா அப்படியே சகிச்சுட்டு போன அவசியம் கிடையாது, தாராளமாக நீ கேள்வி கேட்கலாம் அப்படின்றத இங்கே நல்லா அழுத்தமாக சொல்லியிருக்காங்க படத்தில். ரொம்ப சூப்பராக இருக்குது, எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் சார். பயங்கரமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா படத்தோட ஹீரோன்னு நம்ம ஹரிஷ் கல்யாணம் சொல்கிறத தாண்டி மியூசிக்கை சொல்லலாம். மியூசிக் பயங்கரமாக படத்தை கை கொடுத்துருக்கு. எந்தெந்த இடத்துல கரெக்டாக தேவையோ அதெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. சான்ஸே இல்லை, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க சார். சூப்பராக இருந்துச்சு சார். ஆமாம் சார், நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருக்குமே அந்த ரோலை ப்ராப்பராக ஈக்குவலாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. காளி வெங்கட்லாம் நல்ல ஒரு ஆக்டர். அவரெல்லாம் ஆரம்பத்தில் காமிச்சாங்க, அதுக்கப்புறம் காமிக்கல பார்த்து திருப்பி கிளைமேக்ஸில் கொண்டு வந்துட்டாங்க உள்ள. அந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த ஈக்குவலான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க படத்தில். ரொம்ப அருமையாக இருக்குது சார் உண்மையிலேயே. ஹீரோயின் கூட பார்த்தீங்கன்னா சும்மா நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரிலாம் போடல. படத்துக்கு தேவையான இடத்துல வராங்க, படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாங்க, நல்லா இருந்துச்சு. குறிப்பாக அந்த ஒரு போட் போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும். ஆக்சுவலாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இது வந்து நீங்கள் வந்து நிறைய எதிர்பார்த்தலாம் இந்த படத்தை வந்து உட்காந்து பார்க்காதீங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த படத்தை வந்து உட்காந்து பாருங்க. உங்களுக்கு தேவையான ஒரு சமூக கருத்தை கொடுக்கும். இதன் மூலியமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி நீங்கள் வந்து சும்மா கொஞ்சம் அங்கங்கே உங்களுக்கு லேக்னா அது எல்லா படத்துலையும் இருக்கும் சார். அது எனக்கு வந்து படம் ஆரம்பத்துல கடைசி வரைக்கும் கிறிஸ்பாவே போனோம்னா அது இந்த மாதிரி படம் இனிமேல் வரவே வராது எப்பவுமே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உங்க சமூக இப்போ நடக்கிற இந்த சமூகத்துக்கு, அதுவும் மீனவ மக்கள் சமூகத்துக்கு கண்டிப்பாக வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க, அதுவும் ஃபேமிலியோட வந்து பாருங்க. நல்ல படம் உண்மையிலேயே. ஒரே ஒரு அடல்ட் கண்டென்ட் கூட இல்லை படத்தில். ரொம்ப அந்த அளவுக்கு அழகாக சூப்பராக எடுத்திருக்காங்க. தாராளமாக பார்க்கலாம் சார். சார் சூப்பராக இருக்கு சார். அதான் சொன்னேன், படத்தோட ஹீரோ அப்படின்னு சொன்னோம்னா ஹரிஷ் கல்யாணம் தாண்டி மியூசிக்கை சொல்லலாம். பயங்கரமாக இருந்து பாடல்களும் பார்த்தீங்கன்னா அதை நம்ம கேட்ட மாதிரி இருக்கு. இந்த பாடல்கள்லாம் பயங்கர ஹிட்டு சார். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு சார் உண்மையிலேயே. நான் வந்து என்னடா படம் பெருசாக இருக்காது போல நினைச்சேன். ஆனால் உண்மையில அப்படி கிடையாது. தாட் ப்ராசஸ் அப்படியே செகண்ட் ஹாஃப் மாத்திருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் இருக்கும். செகண்ட் ஹாஃப் எல்லாம் சான்ஸே இல்லை, பிச்சுட்டாங்க உண்மையிலேயே. வேற லெவல். ஃபேமிலியோட நைட் ஷோ போலான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு படம் உண்மையிலேயே. சூப்பர் படம் சார், நல்லா இருக்கு சார். தாராளமாக பார்க்கலாம். தீபாவளிக்கு இந்த தீபாவளி வின்னர் டீசல் தான் சார். செம்மையா இருக்கு சார்.
ஆனால் ஆக்சுவலாக இந்த படம் டீசல் தான் பார்க்க வந்தேன். எனக்கு பெட்ரோல் வாங்கின மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது. படத்தில் சோசியல் மெசேஜ் வந்து படத்தில் சோசியல் மெசேஜ் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா, டேக் ஹோமாக நம்ம தரையில் கஷ்டப்படுற நம்மளுக்காக தண்ணி வந்துட்டால் நம்ம மீனவர்கள் காப்பாற்றுறாங்க. ஆனால் அந்த மீனவர்களை வந்து காப்பாற்றுறதுக்கு யாரும் போக மாட்டோம். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த படம் அழகாக சொல்லியிருக்கு. அது மாதிரி போர்ட் பிளேயரு அந்த இதுலாம் இருக்குல்ல, அதை நம்ம பிளாக் பண்ணி அவங்கள காப்பாற்றிடலாம். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் மாஃபியா, பெட்ரோல் முதலைங்களாம் இந்த நாட்டில் நிறைய ஊடுருவுறாங்க. ஆனால் அது ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வேலைக்கு ஆகாது. ஆனால் பெட்ரோல்லேருந்து எடுக்கிற பிரச்சனைகள்லாம் அது அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. அது வந்து இப்போது பேட்டரியாகவும் மாறப்போகுது. இன்னொன்று க்ரீன் வேலின்னு ஒன்று வருது. இதெல்லாம் வந்து வண்டிகள் பறக்கிறதுக்கும் வண்டிகள் வந்து ஓடுறதுக்கும் தயாராக இருக்குது. அதனால் உங்கள் வண்டிகளுக்கு இனிமேல் என்ன மாதிரியான பொருள்கள் வாங்கணுன்றதை அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த கதை வந்து விஜய் அஜித் நடிச்சிருந்தாங்கன்னா ஐநூறு கோடி தட்டுற அளவுக்கு டெப்த்தான கதை தான். ஆனால் இந்த கதையில் இந்த மாதிரி ஒரு சாக்லேட் பாய் வச்சிருக்கிறது படத்துக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த டேரக்டர் அடுத்து ஒரு பெரிய நடிகரோட கூட்டு சேர்ந்தாருன்னா தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்னு நான் விரும்புகிறேன். நன்றி. மியூசிக் அந்தரா இருந்தது. ஒரு பாட்டு பச்சை குத்தின உன்னோட பேருன்னு சொல்லிட்டு அது எல்லா லேடிஸ்க்கும் குழந்தைக்கும் எப்போயோ ஹிட்டான பாட்டு. ஆனால் இப்போ தான் இந்த படத்தில் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பாட்டை திரையில் பாடுறப்போ ஆடாத கால்களும் ஆடுது, வாய்கள் அசை போடுது, ரொம்ப அழகாக அந்த பாட்டு வந்திருக்கு. அந்த பாட்டுக்காகவே இந்த படம் வந்து ஹிட் ஆகுன்ற மாதிரி எனக்கு சார். ஃபேமிலி ஆடியன்ஸு கண்டிப்பாக பார்க்கலாம். அது இல்லாமல் பசங்க பார்க்கலாம். இது எல்லாருக்கும் ஏற்புடைய படமாக இருக்கிறதுனால HarishKalyan ரசிகர்களாக இருக்கட்டும், மற்றபடி சமூக சீர்திருத்தம் கொண்ட ஆட்களாக இருக்கட்டும், இந்த படத்துக்கு ஒரு டேக் ஹோம் ஒரு மெசேஜ் எடுத்துகிட்டு போகிறோம். தீபாவளிக்கு வந்த நாலு படத்தில் இந்த படமும் ஒரு முன்ன முன்னணியில் இருக்குன்ற மாதிரி நான் நம்புகிறேன். நன்றி.